ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். ASTRO LIFE TV அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பிப்ரவரி மாத பலன்கள் பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த பிப்ரவரி மாதம் எந்த ராசிக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல விலைகளை வினைகளை செய்ய இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு புன்னகை கலந்த பேச்சு பேசுவாங்க. கடின உழைப்பாளி, குடும்பத்துக்காக உழைக்கக்கூடியவங்க, குடும்பத்துக்காக எதையுமே இழக்க தயாராக இருக்கக்கூடியவங்க. எப்படி ஒரு மாடு வந்து ஒரு எப்படி அவருடைய தன்னலம் கருதாமல் உழைக்குதோ அதுபோல் தன்னலம் கருதாமல் உழைக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். அதீத நம்பிக்கை கொண்டக்கூடியவர்கள், வேலை பார்க்குற இடத்துல உண்மையாக இருக்கக்கூடியவங்க. எப்போவுமே இந்த ரிஷபராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா தனக்குன்னு வரும்போது எப்படி இருக்கோ தெரியல, ஆனால் மற்றவங்களுக்காக அவங்க வந்து உயிரை கொடுத்து வேலை பார்ப்பாங்க, அவங்கள முன்னேற்றுவாங்க. நிறையா பேர் ரிஷபராசி அன்பர்கள் பார்த்துருக்கேன். நிறையா பேர் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க வளர்ச்சிக்கு நிறையா உதவுவாங்க ஒழிஞ்சு அவங்களுடைய வாழ்க்கையை கூட அவ்வளோ யோசிக்க மாட்டாங்க. தன்னை நம்பி வந்தவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்கள உயர்த்தி விடுவாங்க. அத்தகைய சுயநலம் கருதாதவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசினான்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் எட்டாம் பாவத்தில் இருக்கிறார். உங்களை கடத்திர அதிபதி செவ்வாய் கூட சேர்ந்திருக்கிறார். அப்போ இந்த மாத தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியுடைய சின்ன சின்ன சண்டைகள் பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்குங்க. சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரும். சில சில பேர் என்ன பண்ணுவாங்க, கோச்சில் அம்மா வீட்டுக்கு போயிருப்பாங்க, இல்லை சில சில பேர் பிரிஞ்சிருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் ஆரம்பத்தில் இருக்கும். ஆனால் அந்த பத்து தேதிக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அந்த நிலை மாறிடும். சரிங்களா? அந்த மாதம் பிறந்த ஒரு கரெக்டாக சொல்லப்போனால் நாலு நாள் நாலு நாலு தேதிக்கு அப்புறமே என்ன பண்ணுவாங்க, திரும்பி வந்துடுவாங்க. அந்த பிரச்சனைலாம் தீர்ந்துடும். அதே போல் பெண்கள் சார்ந்த விஷயத்தில் என்ன பண்ணணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரிஷபராசி என்பது யாராக இருந்தாலும் சரி, இந்த பிப்ரவரி மாதம் ஐந்து தேதி வரை, சரிங்களா? ஏன்னா சில பேர் இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சில பேர் பெண்களால் சில அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க. கண்டிப்பாக நம்ம நல்லதே சொன்னாலும் அவங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமைங்கிறனால நான் விஷயத்தில் சொல்கிறேன், சரிங்களா? அதனால் பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நாலு தேதி வரைக்கும், சரிங்களா? நாலாம் தேதி அஞ்சாம் தேதி வரைக்குமே நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல் கணவன் மனைவி வந்து விட்டு கொடுத்து செல்லுங்க, பிரச்சனையே வராது, சரிங்களா? ஒரு அஞ்சு தேதி வரைக்கும் விட்டு கொடுத்து செல்லுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்யோன்யம் அதிகரிக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் பாகிஸ்தானுக்கு போகிறார். அதுக்கப்புறம் உங்களுக்கு நாலு தேதிக்கு அப்புறம் பிப்ரவரி ஐந்து தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக கணவன் மனைவியோட பிரச்சனை தீர்ந்துடும். ஏன்னாடா பிரச்சனையாக இருக்குது, ரிசர்வ் பேர் இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு சில பேர் ரிசர்வ் சேம்புக்கு தெரிஞ்சிருக்கும், கணவன் மனைவி சண்டையாகவே இருக்கே அப்படின்னு. கண்டிப்பாக இந்த ஐந்து தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த பிரச்சனைலாம் தீர்ந்துடும். அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதுல சூரியன் ப்ளஸ் புதன் இருக்கார். அப்போ கண்டிப்பாக யார் யாருக்கெல்லாம் வந்து திருமணம் ஆகலை, ரிஷபராசி என்பது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமண வயதை ஒட்டி இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பத்திரிகை அடிக்கக்கூடிய யோகத்தை கொடுப்பார். அதாவது சம்பந்தம், அதாவது திருமணம் சார்ந்த விஷயங்களுக்காக பத்திரிகை அடிக்கக்கூடிய சூழ்நிலை கொடுப்பார். பத்திர பதிவு யாருக்கும் பிரச்சனை இருக்குது, வில்லங்க இருக்குது, அவங்களுக்கும் அந்த சாதகம் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஏன்னா புதன் பகவான் சூரியன் பகவான் இருக்கிறார். அப்போ கண்டிப்பாக இடம் சார்ந்தோ இல்லை ஒரு வீடு சார்ந்தோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பத்திரப்பதிவு கிடை பத்திரம் பண்ணுற மாதிரி இருக்கும், லாபம் கிடைக்கும். அதே போல் அரசாங்கம், அரசு சார்ந்த விஷயங்கள், அப்பா மூலமாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து அனுகூலமாக இருக்கும், சரிங்களா? அரசு சார்ந்த துறையில் எதிர்பார்த்துட்டு இருந்த ஏதோ உதவி கேட்டிருந்தாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு வகையில் தொடர்பு கொண்டு என்ன லேட் ஆகிட்டு இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் அந்த ஒரு அனுகூலமான மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதே போல் யாரெல்லாம் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, க கணக்கு துறை, க கணிதவியல் துறையெல்லாம் வேலை பார்க்குறீங்களோ அவங்களும் அந்த மாதம் அருமையான ஒரு மாதமாக இருக்கும். அவங்களுக்கு அந்த கஸ்டமர்ஸ் நிறையா சேருவாங்க. அதே போல் இருக்கிற பதவியிலேருந்து கொஞ்சம் பதவி உயர்வு கிடைக்கும். ஏன்னா சூரியனோட இருக்கிறார். அதே போல் இந்த பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா அஞ்சாந்தேதிக்கு அப்புறம் செவ்வாய் சுக்கிரன் ப்ளஸ் சூரியன் எல்லாமே ஒன்றா சேர்றாங்க உங்கள் பாக்கியஸ்தானத்தில். அப்போ கண்டிப்பாக பதவி உயர்வு இருந்த இது இருக்கிற வேலையோட பெட்டரான ஒரு வேலை எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பத்தில் சனி பகவான் இருக்கிறார். கண்டிப்பாக தொழிலில் வந்து உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுப்பார். சரிங்களா? பத்தில் சனி இருந்தால் என்ன பண்ணுவார்? கண்டிப்பாக தொழிலில் ஒரு உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுப்பார். அதே போல் பதினொன்றில் ராகு இருக்கிறார். கண்டிப்பாக வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் செல்லக்கூடிய அன்பு யாராக இருந்தாலும் சரி அவங்க நல்லாயிருக்கும். அதே போல் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்க, அதே போல் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறவங்க, இந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு அருமையான ஒரு மாதமாக அந்த மாதம் அமையும். உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். சரிங்களா? ஏன்னா செவ்வாய் சுக்கிரன் இணைவு இருக்கிறனால கண்டிப்பாக உங்களுக்கு பணங்காசு மூலமாக லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். உங்களுக்கு பன்னிரெண்டுல குரு பகவான் இருக்கிறார். கண்டிப்பாக மருத்துவத்துறையில் வேலை பார்க்கக்கூடியவங்க, மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்க, டாக்டர் அவர்கள்லாம் வந்து இந்த மாதம் உங்களுக்கு கை தேர்ந்த டாக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேரை எடுத்து கொடுக்கும் உங்களுக்கு இந்த மாதம். சரிங்களா? அதே போல் குழந்தைகளுக்கு கல்விக்காக வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பினை இந்த ரிஷபராசி அமைப்பின் குழந்தைகளுக்கு கிடைக்கும். இல்லை ரிஷபராசி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சென்று பிள்ளைக்கு படிக்கக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும். அதே போல் உங்களுக்கு ஐந்தில் கேது பகவான் இருக்கிறார். கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்துக்காக கோயில் கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஆன்மீக சிந்தனைகள் அந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக அமைந்தே தீரும். அதே போல் வண்டி வாகன சேர்க்கை கண்டிப்பாக உண்டுங்க. உங்களுக்கு வண்டி வாகன யோகங்கள் இருக்குது. ஏன்னா ரிஷபராசி பொதுவாகவே வண்டி வாகன சேர்க்கை அதிகமாக ஏற்படும். உங்களுக்கு அந்த யோகமும் இந்த பிப்ரவரி மாதம் பத்து தேதிக்கு மேலே வருது. அதே போல் நீங்கள் தொழில் தொடங்கணும் அப்படின்னாலும் சரி, பிப்ரவரி பத்து தேதிக்கு மேலே கண்டிப்பாக தொழில் தொடங்குங்க. அருமையான ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு பாக்கியஸ்தானத்திலே வந்து போகிறார் உங்கள் ராசிநாதன் போகும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பாக்கியம், அதாவது வண்டி வாகன சேர்க்கையோ, இல்லை கால்நடைகள் வாங்குறதோ, இல்லை வளர்ப்பு பிராணிகள் வாங்குறதோ, இல்லை சொகுசு வாகனம் வாங்குறதோ, இல்லை ஒரு டிராவல்ஸ் வைக்கணும் அப்படி நினைக்கிற எண்ணமோ, இந்த எண்ணத்தெல்லாம் அந்த மாதம் உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? அதனால் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய தன்மையை இந்த மாதம் உங்களுக்கு பெற்று தருங்க. சரிங்களா? அதாவது எண்ணியது எல்லாம் ஈடேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். அதே போல் நீங்கள் நினைத்துக்கொண்டு இந்த காரியம் ஒன்று ரொம்ப நாள் நடக்கலாம் சாமி, நடக்குமாங்கிறப்ப கண்டிப்பாக நடக்கும். அதே போல் யார் யாருக்கெல்லாம் கணவன் மனைவி பிரச்சனை இருக்குது சாமி, அது வந்து எப்போ தீரும், அது திரும்பி வருவாங்களா வரமாட்டாங்களா, நான் டைவர்ஸ் வாங்கிட்டு வேண்டாமான்னு சொல்றவங்களுக்கு பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு தீர்ந்துருங்க. இந்த பத்து தேதிக்கு வரதான், இப்போ இந்த ஏழு எட்டு தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு அந்த பிரச்சனை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கணவனோ மனைவியோ யார் பிரிஞ்சிருந்தாலும் தேடி வருவாங்க. அதை அதை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கலாம். அதே போல் ஆரம்பத்தில் தான் உங்களுக்கு அந்த சண்டை சச்சரவு இருக்கும். அதுபோல் அஞ்சாறு தேதிக்கு மேலே கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். சரிங்களா? நிறையா ஜாதகம் பார்க்கும்போது இந்த கணவன் மனைவி பிரச்சனை தான் நிறையா ஜாதகம் வருது. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கிரக நிலைகள் இப்போ வந்து நல்லா இருக்குது. அதனால் கண்டிப்பாக சேர்ந்து வருவாங்க. நீங்கள் பிரிஞ்சவங்களாம் கண்டிப்பாக சேர்ந்துருவீங்க. அதே போல் டைவர்ஸ் ஆகிருக்கு சாமி, திருமணம் மறுமணம் நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும். இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு மறுமணம் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு கைக்கூடி வரும். அதனால் இந்த காதல் எண்ணங்கள் யாருக்கு இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் அந்த காதல் மேக்சிமம் ரிஷபராசி அன்புகளுக்கு அவங்க சொந்த விருப்பம் பேர்லேயே திருமணம் நடக்கும். கண்டிப்பாக அந்த அந்த பாக்கியம் எப்பவுமே உங்களுக்கு ரிஷபராசி உண்டு. அதனால் காதல் திருமணத்தில் யார் யாரும் விருப்பம் இருக்குங்களோ அவங்கள காதல் திருமணம் நடைபெற வாய்ப்புகளும் அதிகமாக உண்டு. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு திடீர் லாபம், திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா ராசி எட்டில் இருக்கும்பொழுது செவ்வாய் சுக்கிரன் இணைவு இருக்கும்பொழுது கண்டிப்பாக இடம் சார்ந்தோ பணம் சார்ந்தோ இல்லை தொழில் சார்ந்தோ உங்களுக்கு திடீர் லாபம் திடீர் அதிர்ஷ்டம் இந்த மாதம் கண்டிப்பாக உண்டு. அதை பயன்படுத்திக்கங்க. சரிங்களா? உங்கள் விதி ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கங்க. ஏன்னா நம்ம யோகத்தை அனுபவிக்க நம்முடைய ஜாதகத்தில் நம்முடைய லக்கணம் சொல்லக்கூடிய லக்கணாதிபதி அது வந்து நல்லா இருக்கணும். அப்போ தான் நம்ம எல்லா யோகத்தையும் பெற முடியும். அதுதான் முக்கியம். அதை பார்த்துக்கிட்டு நீங்கள் செயல்படுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா வகையிலும் இந்த மாதம் எல்லா எந்த ஒரு விஷயமும் நீங்கள் செய்யலாம். துணி செய்யக்கூடிய மாதமாக இருக்கும். வர வேண்டியது வரும், கிடைக்க வேண்டியது கிடைக்கும்.